அனைவருக்கும் வணக்கம். UG தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சமய இலக்கியத்தில் அலகு ஒன்றில் சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்தருடைய திருமருகல் பதிகம். திருஞான சம்பந்தர் ஆசிரியர் குறிப்பு. இவரது இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். இவருடைய ஊர் சீர்காழியாகும். இவருடைய மனைவியின் பெயர் சொக்கியார். இவர் வாழ்ந்த காலம் 16 ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார். இவரது மார்க்க நெறி கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கமாகும். இவரது வாழ்க்கை நெறி மகன்மை என்னும் நெறியாகும். இறைவன் இவரை ஆட்கொண்ட இடம் சீர்காழி. இறைவனடி இவர் சேர்ந்த இடம் பெருமணநல்லூர். இவரின் தமிழ் அழகான கொஞ்சு தமிழாகும். முதல் தேவாரம் பாடியவர்கள் 3 பேர்கள். அவர்களில் முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தருடைய திருமுறைகளாகும். 1, 2, 3ஆம் திருமுறைகள். இவரது திருமுறைகள் திருக்கடை காப்பு என்று போற்றப்படுகின்றது. திருஞான சம்பந்தரின் வேறு பெயர்கள்: ஆளுடை பிள்ளை இவரது இயற்பெயராகும். திரு ஞானம் பெற்ற பிள்ளை, காழி நாடுடைய பிள்ளை, ஆணை நமது என்ற பெருமான், பரசமய கோனாரி, நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் என்று சுந்தரரால் போற்றப்படுகின்றார். திராவிட சிசு என்று ஆதிசங்கரர் தம்முடைய சௌந்தர்ய லகரி என்னும் நூலில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இன்தமிழ் இயேசுநாதர், சத்புத்திரன், காழி வள்ளல், முருகனின் அவதாரம், கவுணியர், சந்தத்தின் தந்தை, காழியர்கோன், ஞானத்தின் திருவுரு, நான்மறையின் தனித்துணை, கல்லாமல் கற்றவர் என்று சுந்தரரால் போற்றப்படக்கூடியவர். இவர் நிகழ்த்திய அற்புதங்கள்: திருமறைக்காட்டில் மூடிய கோயில் கதவுகளை தன்னுடைய பாடல்களால் திறக்க செய்கின்றார். மழவன் மகளின் முயலகன் நோயினை தீர்க்கின்றார். திருப்பாச்சிலாம்பரத்தில் மழவன் மகளின் முயலகன் நோய் நீக்கின்றார். திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனுடைய விடத்தை நீக்குகின்றார். திருவோத்தூர் என்ற ஊரில் ஆண் பனையை பெண் பனையாக்குகின்றார். மதுரையில் தான் தங்கியிருந்த மடத்திற்கு கூன்பாண்டியன் வைத்த நெருப்பை அவனுக்கே வெப்பு நோயாக பற்றச் செய்தார். அவன் மனைவி மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் வேண்ட நீறு பூசி அவனின் வெப்பு நோய் நீக்கி அம்மன்னனின் கூன் நீக்கச் செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்குகின்றார். மதுரை வாதத்துக்கு அழைத்த புத்தநந்தியின் தலை துண்டாகுமாறு செய்தார்.
மயிலாப்பூரில் குடத்தில் சாம்பலாக இருந்த பூம்பாவை என்னும் பெண்ணை உயிருடன் வரச் செய்கின்றார். திரு ஏடகம் என்ற ஊரில் வையை ஆற்றில் இட்ட ஏடுகளை கரையேறச் செய்கின்றார். திருப்பூந்துருத்தி என்ற ஊரில் நாவுக்கரசர் இவரை சுமந்த இடமாக கருதப்படுகின்றது. இறைவனிடம் இருந்து இவர் பெற்றதாக சொல்லப்படுபவை திருக்கோலக்காவில் பொற்றாளத்தை பெறுகின்றார். திருவாவடுதுறையில் பொற்கிழியை பெறுகின்றார். திருவீழிமிழலையில் படிக்காசினை பெறுகின்றார். திருவாயில் அறத்துறையில் முத்துச் சிவிகையை பெறுகின்றார். பட்டீஸ்வரம் என்ற இடத்தில் முத்து பந்தலை பெறுகின்றார். இவரது குறிப்புகளாக குறிப்பிட வேண்டுமென்றால் 3 வயதில் இவருக்கு உமையம்மையே நேரில் வந்து இவருக்கு ஞானப்பால் ஊட்டியதாக சொல்லப்படுகின்றது. அன்று முதல் இவர் ஞான சம்பந்தன் என்ற பெயரினை பெறுகின்றார். இவர் தந்தையாரின் தோளில் அமர்ந்தவாறே சிவத்தலங்கள் சென்று பல பாடல்களை இறைவனுடைய திருவடியை பாடியுள்ளார். இவரின் அனைத்து பதிகங்களிலும் 8வது பாடல் இராவணன் பற்றியும், 9வது பாடல் மாலும் அயனும் காண இயலாத சிவபெருமானின் பெருமையும், 10வது பாடல் சமண பௌத்த சமயங்கள் துன்பம் தரும் தீங்கினை உடையன என்றும் பாடல்களை பாங்கோடு பாடியிருக்கின்றார். 16 ஆண்டுகள் மட்டுமே இவர் உயிரோடு வாழ்ந்திருந்தார். அந்தணரான சம்பந்தர் தாம் செல்லும் இடங்களுக்கெல்லாம் பாணர் குலத்தைச் சேர்ந்த திருநீலகண்ட ஆழ்பாணரை அழைத்தும் செல்வார். இவர் தன்னை தானே தமிழ் ஞான சம்பந்தன் என அழைத்து கொண்டார். மதுரையில் அனல்வாதம் புனல்வாதம் செய்து சமணர்களையே தோற்கடித்தார். தோல்வி தாங்காமல் 8000 சமண முனிவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக வரலாற்று செய்திகள் சொல்லப்படுகின்றன. இவரின் தோழர் திருத்தொண்டர் எனப்படும் பரஞ்சோதியார் ஆவார். ஞானசம்பந்தர் 16,000 பதிகம் பாடியதாக நம்பியாண்டார் நம்பி தனது குறிப்புகளில் குறிப்பிடுகின்றார். ஆனால் நமக்கு கிடைத்த பாடல்கள் பதிகங்கள் 384 பதிகங்கள் மட்டுமே. கிடைக்க மொத்த பாடல்கள் 4181. 220 திருத்தலங்களுக்கு சென்று பாடியுள்ளார். சம்பந்தரும் நாவுக்கரசரும் சந்தித்த இடம் திருப்புகலூர் ஆகும். அடிக்கடி கேள்வி கேட்கப்படுகின்ற கொஸ்டின். சிறப்பு: தந்தை இல்லாமல் சென்ற இடங்களில் சிறுவனான இவரை திருநாவுக்கரசர் தன் தோளில் சுமந்து சென்றார். திருநாவுக்கரசரை அப்பர் என்று பெயரிட்டு அழைத்தவர் திருஞான சம்பந்தர். இவரின் நெறி மகண்மை நெறி. இவரின் மார்க்கம் சத்புத்திர மார்க்கம். சேக்கிழார் தமது பெரிய புராணத்தில் வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க திருஞான சம்பந்தர் தோன்றினார் என்று சேக்கிழார் பாராட்டுகின்றார். தம் பாடல்களில் 23 பாடல்களில் அமைத்து பாடியுள்ளார். ஏறத்தாழ 110 சந்தங்களை தன் பாடல்களை அமைத்து பாடியுள்ளார். எனவே இவரை சந்தத்தின் தந்தை என்று கூறப்படுகின்றது. யமகம், மடக்கு முதலிய சொல்லணிகளுக்கும் சிறப்பாக வைத்து பாடக்கூடியவர் ஞான சம்பந்தரே ஆவார். இவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகின்றார். யாழ முறி இவருக்கு மட்டுமே உரியது என்று குறிப்புகள் கூறப்படுகின்றன. மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியதில் திருமருகல் பதிகம் திருமண தடை நீக்குவதற்காக பாடக்கூடிய பதிகத்தில் இவ்வாறாக அமைகின்றது. இதில் சிவனை மாணிக்க வண்ணர் ஸ்ரீ ரத்தினகிரீஸ்வரர் என்று போற்றுகின்றார். இறைவியாரை வண்டுவார் குழலி என்று போற்றுகின்றார். இரண்டாம் திருமுறையில் இருக்கக்கூடிய 18வது திருப்பதிகமாக திருமருகல் பதிகம் இடம்பெறுகின்றது. பாடியவர் திருஞான சம்பந்தர். சர்ப்பதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தவிர்ப்பதற்காக ஓத வேண்டிய பதிகம் இதுவாகும். பாண்டிய நாட்டு வணிகனாகிய தாமன் என்பவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எழுவரில் ஒருத்தியை தன் மருமகனுக்கு கொடுப்பதாக வாக்களிக்கின்றான். ஆனால் அவன் பாண்டிய மன்னன் வாக்களித்தபடி நடக்காமல் அவனுடைய பெண்களுக்கு பருவம் வந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தியாக பிறருக்கு மணம் செய்து கொடுக்கின்றான். அதனை உணர்ந்த ஏழாவது பெண் தாய் தந்தையார் அறியாமல் தன் மாமனோடு வெளியேறி பெரியவர்களின் எதிர்ப்பை மீறி திருமணம் புரிந்து கொள்ள நிச்சயித்திருக்கின்றாள். திருமருகலை அடைந்து ஒரு திருமடத்தில் அவர்கள் இருவரும் இரவு தங்குகின்றனர். அன்று இரவு அந்த செட்டி குமரனை வினையின் காரணமாக பாம்பு தீண்டுகின்றது. அவன் அப்போது இறந்து விடுகின்றான். இறைவன் மேல் தீராத பக்தி கொண்ட அந்த பெண் இறைவனை நோக்கி முறையிட்டு புலம்புகின்றாள். சுவாமி தரிசனத்திற்காக வந்த திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவுள்ளத்தை இவள் அழுகை ஒளி அருள் சுரக்கச் செய்கின்றது. இளம் பெண்ணின் அழுகையை குரலையும் அவளுடைய நிராயுதமாக நிற்கக்கூடிய நிலைகளையும் கண்டு இரக்கப்பட்டு திருஞான சம்பந்தர் இறைவனை துதித்து பாடுகின்ற பாடல் பதிகம்தான் திருமருகல் பதிகம். அவ்வாறு இறைவனை பாடி துதிக்கும் பொழுது அவன் மீண்டும் வணிகன் உயிர் பெற்று எழுகின்றான். பிறகு அந்த பெண்ணிற்கும் வணிகனுக்கும் இறைவன் முன்னிலையில் சம்பந்தர் திருமணம் நடத்தி வாழ்த்து அருளுகின்றார். திருமணமாகி ஏதேனும் காரணங்களால் பிரிந்து வாழும் தம்பதியினர் இத்தலத்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டு வழிபட்டால் பிரிந்தவர்கள் கூடி வாழ்வார்கள் என்பது நிச்சயம் என்று திருமாலை விட்டு பிரிந்த மகாலட்சுமியும் இத்தலத்திற்கு வந்து சிவனை வழிபாடு செய்து மீண்டும் திருமாலோடு இணைந்து வாழ அருள் பெற்றாள் என்று தல புராணங்கள் கூறுகின்றது. முதல் பாடல். சடையாய் எனுமால் சரண்டி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. அதாவது பாம்பு தீண்டி அந்த வணிகன் இறந்து போயிடுறான். அந்த சூழலில் இறைவனை துதித்து முதல் பாடல் அமைகின்றது. நீர்நிலைகளில் குவளை மலர்கள் மலர்ந்து காணப்படுதான். எங்கன்னா திருமருகல் இருக்கக்கூடிய குளத்தில், அந்த குளத்தில் ஊராகவே இருக்கக்கூடிய பெருமானே, நீ இந்த பெண்ணை வந்து கண்ணீரை காண்பாயாக. சடையாய் விடையாய் என்றும் நீதான் புகலிடம் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்கிற இந்த பெண்ணு உனக்கு அஞ்சி வாழ்கிறான். அதனால் நீ அவளுடைய புலம்பலை உன்னுடைய மனதில் நீ கேட்கணும், அதுதான் உனக்கு பெருமை. அப்படி கேட்காம இருக்கிறது, அவள் புலம்பலை கண்டு அவளுக்கு இரக்கம் செய்யாமல் இருக்கிறது உனக்கு தகுமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த பாடல் 2. சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் முந்தாய் எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. அதாவது பூங்கொத்துகள் குவளை மலர்கள் ஆகியன மலர்ந்து காணப்படக்கூடியது திருமருகல். இது எல்லாமே திருமருகலுடைய ஊரை பற்றி சிறப்பாக பாடுகின்றார். எழுந்திருக்கின்ற என் தந்தையே, என் சிவனே, இவள் உன்னையே நினைச்சு சிந்தையில நிறைந்தவளா இருக்கிறான். அந்த சிந்தையில நீ நிறைந்தவனே, இவள் கண்ணீர் உமக்கு தெரியலையா? இவள் புலம்பிக்கிட்டு இருக்காளே, அந்த புலம்பலையே வைத்து தன் உறவை வருத்திக்கிட்டு இருக்காளே, அந்த துன்பம் உம்முடைய கண்ணிற்கும் பார்வைக்கும் உனக்கு இரக்கம் காட்டலையே, இது தகுமோ அப்படின்னு கேட்குறாரு. பாடல் 3. அரையார் கழலும் அழல்வாய் அரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளைகொண்டு எழில் வவ்வினையே அப்படின்னு கேட்குறப்ப, ஒலிக்கின்ற வீர கழலையும் கொடிய விடம் பொருந்திய வாயினையும் உடைய பாம்பையும் பிறையாக அணிந்து பிறையையும் அணிந்து சடையினையும் உடையவனே. அதாவது சிவபெருமான் வந்து தலையில் பிறை அணிந்திருக்காரு, காலில் வீரக்கழல் அணிந்திருக்காரு, விடத்தை உடைய பாம்பினை கழுத்தில் சுடியிருக்காரு. அப்பேற்பட்ட சிறப்புகளை உடையவனே, வேதங்களை கற்று உணர்ந்தவனே, வேதங்களை முற்றும் கற்று உணர்ந்த மறையர்கள் போற்றக்கூடிய திருமருகல்ல உறைந்திருக்கின்றவனே, இந்த பெண்ணுடைய அந்த கணவன் வந்து எதிர்கால கணவன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நினச்சி அவருடைய இழைச்சி உடம்பெல்லாம் இழைச்சி போய் அவருடைய வளையல்கள்லாம் கழண்டு வெளியில் வருதே, அந்த அழகெல்லாம் கெட்டு நிற்கிதே, இதை பார்த்துமா நீ இறக்கப்படாமல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒளி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பழி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்குவோம் வேண்டினையே. அதாவது சிவபெருமான் கங்கையை தலையில் சூடியிருக்கார். முழங்கி வந்த கங்கையை தன் சடையில் வைத்தவனே, உலகெங்கினும் சென்று பலிகளை செய்பவனே, குற்றமற்ற புகழுடையவனே, நீர் நிறைந்த திருமருகல்ல இருக்கக்கூடியவனே என்று மனமகிழ்வோடு இருப்பவனே, நீ மட்டும் மனமகிழ்வோடு இருப்பதோடு இந்த பெண்ணுடைய அந்த மெலிந்து போகிற அந்த உடலுக்கு காரணம் என்னன்னு தெரியாமையே இருக்கிறியே, இதை நீ விரும்பி செய்ய மாட்டியா அப்படின்னு கடவுளை பார்த்து கேட்குறாரு. பாடல் 5. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலால் இவள் தன் அணி நீள ஒன்கண் அயர்வு ஆக்கினையே.
அதாவது வானமானது தெளிந்த நீல நிறத்தை போன்றது. அந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய மேகம் தோன்றினார் போல அழகிய நீலகண்டத்தை உடையவனே. அதாவது ஆழகால விஷத்தை விழுங்கினதுனால கழுத்தில் நீலகண்டம் காணப்படும், கருநீலத்தை போல காணப்படும், அதுபோல தோற்றத்தை உடையவனே, திருமருகல்ல வீற்றிருக்கின்றவனே, நீல வண்டுகளின் தொகுதியோ என கூந்தலை தேடிக்கொண்டு வருகின்ற கூந்தலுடைய பெண்கள் ஒளி பொருந்திய கண்கள் கலங்குமாறு இவளுக்கு அயர்வை உண்டாக்கிட்டியே, இது தகுமா என்று கூறுகின்றார். பாடல் எண் 6. பலரும் பரவப்படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடைபோந்து அலரும் படுமோ அடியாள் இவளே. எல்லாரும் எல்லா காலகட்டத்திலும் எல்லாருடைய உதடுகளாலும் போற்றி பாராட்டப்படக்கூடியவனே, சடையின் மேல் பிறையை சூடியவனே, திருமருகலில் வீற்றிருக்கின்றவனே, திருமருகலுக்கு வந்து வேதனையை அடைந்த இந்த பெண்ணுக்கு நீ இரக்கம் காட்ட மாட்டாயா? இரவும் பகலும் என்று எண்ணாமல் அழுது கொண்டே இருக்கின்ற, கண்களில் சிறிது கூட தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டே இருக்கின்ற இந்த பெண்ணுடைய துயரத்தை நீ போக்க மாட்டாயா? இந்த பெண்ணுடைய துயரத்தை நீ போக்கலை அப்படின்னா உன் மேலே பழி சொல் வராதா? இந்த பெண் மேலேயும் பழி சொல் வராதா? இது உனக்கு தகுமா அப்படிங்கிற மாதிரி பாடுறாரு. பாடல் 7. வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயர் ஆக்கினையே. அதாவது மழுப்படையை உடையவனே மருகற் பெருமானே, தவறாமல் பெருமான் திருவடிகள் வாழ்க என்று கூறி எப்பயுமே அவள் ஒன்றை தான் நினச்சிட்ருக்கா, ஒன்றைத்தான் அவள் வேண்டிகிட்ருக்கா. இப்போ நீ தான் அவளுக்கு தன்னுடைய எதிர்கால கணவனுக்கு உயிர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இரவும் பகலும் தூங்காமல் உன்னையே நினச்சி துதிச்சிட்ருக்கா. அவளுடைய துயரை போக்காமல் இருக்கிறியே, இது உனக்கு தகுமா அப்படின்னு வேண்டாரு. பாடல் 8. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்க விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வளம் கொள் மதில் சூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. இலங்கை அரசன் யாருன்னா ராவணன். அவன் கைலை மலையை பெயர்த்த போது அவனுடைய ஆற்றல் எல்லாம் அழியும்படியாக விளங்கும்படியாக அவன் அறிவு பெறணும், அவனோட அறியாமையெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக உம்முடைய இந்த கார் பெருவிரலை வச்சு ஊன்றுனியே, அப்போ அவனுடைய தவறுகள் மீண்டும் மன்னிப்பு கேட்குறப்ப அவனுக்கு மன்னித்து அவனுக்கு விடுதலை கொடுத்தியே, அதுபோல் இந்த பெண்ணுடைய தவறுகளும் மன்னித்து இந்த வணிகனுக்கு நீ உயிரை தர மாட்டியா? மாலை சூடி மனம் முடிக்கலான்னு என்று வந்த திருமருகலுக்கு வந்து இப்படி இவளுகளுக்கு வேதனை கொடுக்கலாமா, இவர்களுக்கு வேதனை தரலாமா அப்படிங்கிற மாதிரி வென்று சொல்கிறாரு. பாடல் 9. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாதது ஓர் தீத்திரள் ஆயவனே மறியார் பிரியார் மருகல் பெருமான் அரியாள் இவளை அயர்வு ஆக்கினையே.
நெருப்பு போல சிவந்த சடையை உடையவன் சிவபெருமான். உன் அடியையும் சிவபெருமானுடைய அடியையும் திருமால் பிரம்மன் ஆகிய இருவரும் அறிய முடியாதவாறு ஒளி பிளம்பாய் இருக்கக்கூடியவன் சிவபெருமான். தங்கள் மற்றவர்களுடைய பிறவி நீங்கிய முக்தர்கள் வாழும் திருமருகல்ல விளங்கக்கூடிய பெருமானே, அரியவளாக இத்தலத்துக்கு வந்த இவளை துன்புற செய்யலாமா? தன்னுடைய தாயையும் தந்தையையும் உறவுகளையும் விட்டு தன் கணவன் தான் எனக்கு எல்லாமே என்று நினைத்து வந்தவள் நற்காரியங்களை செய்தவளுக்கு நல்லது செய்யாமல் இப்படி தீங்கு நடந்து விட்டது. இந்த தீங்கையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களே, இது நல்லதா? இது உங்களுக்கு தக்கதா அப்படின்னு சொல்கிறாரு. பாடல் 10. அறிவில் சமனும் அலர்சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்று உழல்வார் மறி ஏந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. அறிவற்ற சமணர்களும் எங்குமே நிறைந்து காணப்படக்கூடிய சாக்கியர்களும் நெறி இல்லாத செய்திகளை சென்று கொண்டு இருப்பார்கள், செய்து கொண்டு இருப்பார்கள். மான் கன்றை ஏந்திய கையை உடையவனே, திருமருகல் வீற்றிருக்கக்கூடியவனே, உன்னையே நினைத்து உன்னுடைய நினைவுகளாகவே வாழக்கூடிய இந்த பெண்ணுடைய மனதை காயப்படுத்தி நிற்கின்ற இந்த செயலிலிருந்து விடுதலை தர மாட்டாயா? சிதறுண்ண செய்ய மாட்டாயா? எத்தனையோ கொடியவர்கள் இந்த பூமியில் உயிரோடு வாழ்கிறார்கள். ஆனால் உண்மையாக வாழக்கூடிய உன்னையே நினைத்து வாழக்கூடிய இந்த பெண்ணுடைய எதிர்கால கணவனை நீ மீட்டு தர மாட்டாயா அப்படின்னு வேண்டார். இறுதி பாடலாக பாடல் 11. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய, எல்லாவற்றையும் ஒரு தன் கைக்குள் அடக்கி கொண்டிருக்கின்ற திருவருள் பெற்ற ஞானம் பெற்றவன் யாருன்னா திருமருகலில் விற்றிருக்கக்கூடிய சிவபெருமான். அவனுடைய திருவடிகளை வணங்கி கொண்டும் ஞானசம்பந்தருடைய பாடலை பாடிக்கொண்டும் இருந்தால் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கூட இயல்பாக நன்றாக ஒன்றாக வாழ்வார்கள் என்ற கருத்தை வைத்து முடிக்கின்றார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலான உங்கள் ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.